Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் ஹயக்ரீவர் ஜெயந்தியின் சிறப்புகள் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தன்று ஓணம் பண்டிகை கொண்டாடப்படும் நாளில் ஹயக்ரீவர் ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது. புதன்கிழமையன்றும் திருவோண நட்சத்திரத்திலும் ஹயக்ரீவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட ஞானமும் அறிவும் மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஒருவருக்கு கல்வி செல்வத்தை வழங்க வழங்க ஞானமும் கல்வியும் நமக்கு அதிகரிக்கும். நமக்கு கடைசி வரை வரக்கூடியது கல்வி செல்வமாகும். அத்தகைய கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதி தேவியை வணங்குகிறோம். அந்த சரஸ்வதி தேவியின் குருவாக ஸ்ரீ ஹயக்ரீவர் திகழ்கின்றார். மது கைடபர் என்ற அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர். படைக்கும் தொழிலை வேதத்தின் துணை கொண்டு நடத்தி வந்தார் பிரம்மா. இந்நிலையில் வேதத்தை திருடி கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டனர் அசுரர்கள். தேவர்களால் மீட்க இயலாத வேதத்தை மகாவிஷ்ணு ஹயக்ரீவ குதிரை முகத்துடன் மனித உருவம் தாங்கி அசுரர்களுடன் போரிட்டு மீட்டார். அவரது உக்கிரத்தை தணிக்க அன்னை லக்ஷ்மி அருகில் வர ஆனந்தமடைந்தார் ஹயக்ரீவர். தனது மடியில் மகாலட்சுமியை அமர்த்தி கொண்டதால் லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்று அழைக்கப்பட்டார். வேதத்தை மீட்ட பெருமாளானதால் இவரை துதித்தால் கல்வி கேள்விகளில் சிறக்கலாம் என்பது ஐதீகம். புதன் பகவான் புத்திகாரகன். புதனின் அதிதேவதை விஷ்ணு பகவான் ஆவார். அசுரர்களிடமிருந்து வேதத்தை காக்க மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரம் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கல்விக்கதிபதியான சரஸ்வதியின் குரு என புராணங்கள் போற்றுகின்றன. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ மூர்த்தியை வணங்குவதன் மூலம் கல்வி அறிவை பெருக்குவதோடு புத்தி கூர்மையையும் அதிகரிக்கும். கல்வி தடை நீங்கும், கலைகளில் சிறக்கலாம். அறியாமை என்னும் இருளிலிருந்து ஞானம் என்னும் ஒளியை நோக்கி அழைத்துச் செல்லும் ஞான ஆசிரியனாக ஹயக்ரீவர் அருள் புரிகிறார். கல்வி செல்வத்தோடு சேர்த்து பொருள் செல்வத்தை வழங்கும் விதமாக சில தலங்களில் தமது மடியில் லக்ஷ்மி தேவியுடன் இவர் அருள் புரிகிறார். இந்த வடிவம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் எனப்படுகிறது. கல்வியிலும் இசை, நடனம் போன்ற கலைகளிலும் சிறந்து விளங்குவதற்கு ஞானத்தின் இருப்பிடமாக விளங்கும் ஹயக்ரீவரை வணங்கலாம். படிப்பில் சற்று மந்தமாக இருப்பவர்கள், ஞாபக சக்தி குறைவாக உள்ளவர்கள், பேச்சு சரியாக வராதவர்கள் இவரை வணங்கினால் சகல குறைகளும் நீங்கி ஞானம் அதிகரிக்கும். செல்வாக்குடன் சொல்வாக்கும் நிறைந்த வக்கீல்கள், விற்பனை பிரதிநிதிகள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள் ஆகியோர் ஹயக்ரீவரை வணங்கி வழிபட்டால் தடைகள் தடங்கல்கள் நீங்கி தொழில் சுபிட்சமாக நடக்கும்.
ஜோதிடத்தில் புதனுக்கும் புத்திக்கும் தொடர்புள்ளது. அவர் வித்யாகாரகன் என அழைக்கப்படுகிறார். மனதை ஆள்பவன் சந்திரன். அந்த சந்திரனின் புத்திரன் தான் புதன். எனவேதான் மனதின் எண்ண ஓட்டத்திற்கும் அறிவிற்கும் நெருங்கிய தொடர்புள்ளது. ஜோதிட சாஸ்திரப்படி புதன் திசை சந்திர திசை நடப்பவர்கள், நான்கு ஒன்பதாம் அதிபதிகளின் திசை நடப்பவர்கள் புதன்கிழமையன்றும் திருவோண நட்சத்திரத்திலும் ஹயக்ரீவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட ஞானமும் அறிவும் மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தந்தோ ஹம்ச பிரசோதயாத் என்ற ஹயக்ரீவ காயத்ரி மந்திரத்தை மாணவர்கள் தினமும் சொல்லி வந்தால் கல்வியில் கவனமும் நாட்டமும் அதிகரித்து அதிக மதிப்பெண் பெறலாம். ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உமாஸ்பகே என்று தினமும் ஹயக்ரீவ மந்திரம் சொல்லி வழிபடுவது சிறப்பை தரும். நாமும் தொடர்ந்து ஹயக்ரீவரை வழிபட்டு வாழ்வில் வளங்கள் பல பெறுவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.